ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு பருப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கொழுப்பை கரைக்கும்னு சொல்லுவாங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. கரையக்கூடிய நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து ரெண்டுமே இருக்குது. இந்த கொள்ளை வச்சு ஒரு சுண்டல் தான் நம்ம பண்ணி பார்க்க போகிறோம். இதில் துவையல் அரைக்கலாம், ரசமும் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி சுண்டல் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த சுண்டலுக்கு நான் வந்து கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சோம்னா தான், நல்லா ஊறினா தான் சீக்கிரம் வேகும், கரையும் நல்லா. அதுக்காக இப்போ வந்து நான் 5-6 மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ உப்பு போட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் வச்சுக்கிறேன் பாருங்கள். ஒரு 4-5 விசில் வச்சுக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு தான், கொஞ்சமாக உப்பு பிடிக்கும், இதுக்கு ரொம்ப உப்பு பிடிக்காது. இப்போ 4-5 விசில் வச்சுட்டு இப்போ நான் திறந்து காமிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி அந்த கொள்ளு பருப்பு வெந்ததை வந்து இப்போ நான் எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் கையால் நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நசுக்கணும். வெந்ததுக்கு எப்படி வெந்திருக்கு பாருங்கள். லைட்டாக அப்படி அமுக்கணும்னாலே நல்லா கரைஞ்சிருது. இப்போ அதை வடிகட்டி நான் வச்சுக்க போகிறேன். இப்போ அதுக்கு நான் தேவையான பொருள் என்னென்ன எடுத்திருக்கேன்னா தேங்காய் எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயம் போட்டுக்கிறேன். அதை வடிகட்டி கொட்டிட்டு பெருங்காயம் போட்டுக்கிறேன். அது கூட மாங்காய், தேங்காய் பூ, கேரட்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டிருக்கேன். தேங்காய் பூ திருவி போட்டிருக்கேன். நம்ம பல்லு பல்லாவும் போட்டுக்கலாம். இப்போ போட்டிருக்கேன், அவ்வளோதான். பெருங்காயம் வாயுவுக்காக பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துடலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. அதாவது ஃபில்லிங்காகவும் இருக்கும், சீக்கிரம் செரிக்காது. சுகருக்கு வந்து இது சாப்பிட்டாக்கா சுண்டலில் இதையும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் கொடுக்கலாம். நல்லா வேக வச்சிட்டோம்னா இது சீக்கிரம் செரிமானம் ஆகிடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.